வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தொல் திருமாவளவன் அவர்கள் யாழ் பகுதிக்கு விஜயம் செய்திருந்த விடயத்தை மையப்படுத்தி நான் கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அவர் யாழ் பகுதிக்கு விஜயம் செய்திருக்கிறார் என்றும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவரை சந்தித்திருக்கிறார் என்றும், அந்த சந்திப்பின் போது ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு தமிழகத்தில் யாரும் எங்களை பற்றி பேசுவதாக இல்லை, எனவே இது உங்களுக்கான களம், இப்பொழுது எங்களை பற்றி பேசுங்கள், எங்களுக்கான விடிவிற்கான ஒரு களத்தை நீங்கள் முன்னெடுத்து வையுங்கள் என்கின்ற ஒரு கோரிக்கையை வைத்தார்கள் என்கின்ற செய்தியை மையப்படுத்தி நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். இன்று யாழ் பகுதியில் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். காரணம், இப்பொழுது பேசியிருக்கக்கூடிய இந்த தளம், அவருடைய அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய அந்த வேகம், இவைகளை மையப்படுத்தி சில தேடல்களை நாம் எடுக்க வேண்டியதிருக்கின்றன. எனவே அது சார்ந்த ஒரு கருத்துக்களை பதிவிட வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். அதுபோல உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், இப்படி ஒரு தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசி கொண்டிருக்கிறார்கள், பகிர்ந்தளியுங்கள் என்று சொல்லி எங்களுக்கான ஒரு ஆதரவை எடுத்து வையுங்கள். தொல் திருமாவளவன் அவர்கள் மீது பல விமர்சனங்கள் உண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு நடந்த பல விடயங்களில் தொல் திருமாவளவன் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் உண்டு. ராஜபக்சே அவர்களை சந்திப்பதற்காக வந்த நாடாளுமன்ற குழுவில் தொல் திருமாவளவன் அவர்கள் இடம்பெற்றார் என்கின்ற செய்தியே பெரும் சர்ச்சையை கிளப்பியது. அதுபோல மஹிந்த ராஜபக்சே வைத்த அந்த விருந்தில் அவர்கள் உண்டு கழித்து விட்டு சென்ற விடயமும் அப்பொழுதே பெரும் சர்ச்சைகளை கிளப்பின. ஆனால் அதற்கு அவர்கள் சார்பில் மறுப்புகள் தெரிவிக்கப்பட்டன. அதன் பின்பு இந்த ஒன்றரை லட்சம் தமிழர்களுடைய இறப்பிற்கு காரணமாக இருந்த எந்த கட்சியோடும் எங்களுக்கு எந்த சூழலிலும் இணக்கமும் வராது, உடன்பாடும் வராது என்றெல்லாம் இங்கு தமிழகத்தில் பேசிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் காங்கிரஸ் பேரியக்கத்தோடும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்த பொழுது விமர்சனங்கள் கடுமையானன. அதுபோல தொல் திருமாவளவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு, குறிப்பாக நாம் தமிழர் இயக்கத்தின் வளர்ச்சிக்கு பின்பு தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு எந்தவிதமான முதன்மையும் கொடுப்பதில்லை என்பதுதான் நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். சில மேடைகளில் அவர் தமிழர் தாயகத்தை சார்ந்த விடயங்களையும் தேசிய தலைவரை மையப்படுத்திய விடயங்களையும் கருத்துகளாக பதிவிட்டிருக்கிறாரே தவிர, முதலில் ஆரம்ப கட்ட காலங்களில் இருந்த அந்த வேகம், தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை முன்னிலைப்படுத்தி கொண்டு பயணிக்கக்கூடிய களங்கள், இவைகள் எதையுமே தொல் திருமாவளவன் அவர்கள் எடுக்கவில்லை என்பதுதான் தொடர்ச்சியாக அவர் மீது வைக்கப்பட்டிருந்த விமர்சனம். தற்பொழுது யாழ் பகுதிக்கு தொல் திருமாவளவன் வருகிறார் என்கின்ற பொழுது ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியது. கடுமையான விமர்சனங்கள் அவர் மீது இருக்கக்கூடிய சூழலில் எந்தவிதமான எதிர்வினை ஆற்ற இருக்கிறார் என்கின்ற கேள்விகள் பரவலாக எழும்பத் தொடங்கின. அதற்கான ஒரு தேடலும் உருவாகி இருந்தன. இந்த சூழலில் யாழ் பகுதியில் பேசியிருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் அங்கு அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளில் தமிழர்களுடைய அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வு தனிநாடுதான் என்பதை மையப்படுத்திய கருத்தை அழுத்தமாக பதிவிட்டிருக்கிறார். அதாவது நீண்ட காலத்திற்கு பின்பு தமிழர் பிரச்சனை, அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பிரச்சனைக்கு ஒரு முதன்மை களம் கொடுத்து பேசக்கூடிய களத்தை யாழ் பகுதியில் அவர் எடுத்திருக்கிறார் என்பதுதான் அதில் தெளிவான ஒரு விடயம். அதுபோல கடந்த ஆட்சி காலகட்டங்களில், அதாவது அனுராவுக்கு முன்பு ஆட்சி பீடத்தில் இருந்தவர்களுடைய காலகட்டங்களில் இதுபோன்று தமிழகத்திலிருந்து ஒரு தலைவர் வந்து தனிநாடுதான் தீர்வு என்கின்ற கருத்தை இலங்கை மண்ணில் எடுத்து வைக்க முடியுமா என்றால் அது கேள்விக்குறி என்பதுதான் நிஜம். ஆனால் இங்கு இந்த முறை அப்படி ஒரு சூழல் இல்லாமல் மிக தெளிவாக அந்த கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்திருந்தார் என்பதுதான் நாம் அறியக்கூடிய ஒரு செய்தி. ஏறக்குறைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் என்ன கருத்தியலை எடுத்து வைத்து கொண்டு இப்பொழுது இருக்கிறார்களோ அதே கருத்தியலை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு களத்தை தொல் திருமாவளவன் தன்னுடைய வார்த்தைகளால் தான் பேசிய கருத்துக்களில் பதிவிட்டிருக்கிறார் என்பதுதான் நாம் அறியக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த சூழலில் இன்னும் சில எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. தமிழகத்தில் இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்குள் சட்டமன்ற தேர்தல் வருவதற்கான ஒரு களம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது நீங்கள் அனைவருமே அறிந்த ஒன்று. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு கோட்பாடுகள் கொள்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் தமிழர்களுடைய நிலைமைகளை குறித்து பேசுவதற்கு ஒரு தெளிவான கட்சிகள் இல்லை என்பதுதான் நிஜம். திராவிட கட்சிகளை பொறுத்தமட்டில் இதுவரை திராவிடம் சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் தமிழர்களை ஒரு இரண்டாம் கட்டமாக வைத்து பார்க்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுத்துக்கொண்டு பயணித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் திராவிடம் என்பது என்ன என்பதற்கான விளக்கம் இல்லை.
இந்த சூழலில் சமீபத்தில் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணமும் அவர் அரசியலுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய வேகமும் பல மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதுதான் நிஜம். காரணம், விஜய் அவர்களுடைய வளர்ச்சி திராவிட கட்சிகளை திணறடித்திருக்கிறது என்பது நிஜம். எனவே திராவிட கட்சிகளை பொறுத்தமட்டில் தங்களுடைய வாக்கு வங்கிகளை அவர்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டிய ஒரு பெரிய இக்கட்டான நிலைமை இருக்கிறது. இந்த நிலைமையில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய சில நகர்வுகளில் மீண்டும் தமிழ் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு ஒரு முனைப்பு கொடுக்கக்கூடிய வேகத்தை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்மால் அறியக்கூடிய செய்தி. அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த திராவிட கட்சிகளோடு பயணிக்கக்கூடிய காரணத்தினால் தமிழர்களுக்கான தனிநாடு என்கின்ற கோஷத்தை மீண்டும் அவர் கையில் எடுத்திருக்கிறார் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. வருகின்ற இந்த சட்டமன்ற தேர்தலில் இது சார்ந்த கருத்துகள் பரவலாக பேசப்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகள் இந்த சட்டமன்ற தேர்தலில் பரவலாக பல அரசியல் சார்ந்த தலைவர்கள் பேசுவதற்கான ஒரு களத்தை எடுப்பார்கள். அல்லது அவர்களால் தயாரிக்கப்படுகின்ற தேர்தல் அறிக்கை, தேர்தல் சார்ந்த விடயங்களில் இது சார்ந்த செய்திகளை அவர்கள் பதிவிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை இல்லை என்றால் அதாவது உங்களுடைய தேர்தல் அஜெண்டாவில் நாங்கள் கண்டிப்பாக தனி ஈழம் கிடைப்பதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்ற கருத்துக்களை அவர்கள் பதிவிடுவதற்கான களங்கள் இருக்கிறது. வருகின்ற மாதங்களில் தமிழர் பிரச்சனை, அதாவது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய பிரச்சனை தமிழர்கள் அரசியல் களத்தில், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் அது எதிரொலிப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு முதல் புள்ளியாக தொல் திருமாவளவன் அவர்களுடைய வருகையும் அவருடைய கருத்தியலும் இங்கு பதிவாகியிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.